எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, லக்னம் மகரமாக இருந்தாலும் சரி அல்லது லக்னம் வேறேதாக இருந்து ராசி மகரமாக இருக்கும்போது ஒரு 3 மாத காலம் அக்டோபர் துவங்கி டிசம்பர் முடிய 2023 அந்த முழு ஆண்டும் கடைசியாக இருக்கக்கூடிய அந்த 3 மாதங்களை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு பதிவை தர வேண்டும் என்று அந்த முயற்சியிலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரங்களுக்கு மேலாக கிரகங்களின் நிலைகளை ஆய்ந்து உங்களுக்கு இந்த பதிவை கட்டமைத்து தந்திருக்கின்றேன். ஏற்கனவே அக்டோபர் மாதத்தை பற்றிய பதிவிலே அக்டோபர் முழுக்க உங்களுடைய இரண்டாம் இடத்து ராசிநாதன் சனி பகவான் வக்ரம் பெற்று அமைந்திருக்கக்கூடிய அக்டோபர் மாதமாக இருக்கும். அப்போது சாதாரணமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியிலே சற்று கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டும். எந்த விதமான பலனையும் கருதாமல் நினைத்த அளவிற்கு வெற்றி வரவில்லையே என்று எந்த விதத்திலும் சங்கடத்தை மனதிலே ஏற்றிக்கொள்ளாமல் மனம் துவளாமல் உங்களுடைய வெற்றிக்கான பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற பதிவை தந்திருப்பேன். அக்டோபர் முழுக்க உங்களுக்கு அற்புதமான மாதமாக துவங்குகிறது. 4ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில் உங்களுடைய சுகங்களிலே இருக்கக்கூடிய குறைபாடுகளிலே சிறிதளவு முன்னேற்றம் இருக்கலாம். ஆனால் சுகத்தை வேண்டி நம்பிக்கையாக நீங்கள் செய்யும் போது ஏதேனும் ஒன்று நாம் இதை செய்தால் சந்தோஷப்பட்டு விடலாம், இந்த வேலையின் மூலமாக மிகப்பெரிய ஆதாயத்தை நாம் பெற்றுவிடலாம் என்று நினைத்து செயல்படக்கூடிய காரியங்களிலே வேலைகளிலே வெற்றி என்பது வரும். ஆனால் அக்டோபரிலே பலனை எதிர்பார்க்காமல் வேலை செய்யும் போது வெற்றிக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அக்டோபர் துவங்கக்கூடிய அந்த நாளிலே ஏற்படக்கூடிய கஜகேசரி யோகம் குரு வக்கரம் பெற்றிருந்தாலும் கூட நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த பணி அந்த வேலை என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். ஆகையினாலே அக்டோபரில் துவங்கக்கூடிய விஷயம் மெதுமெதுவாக உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தருவதாக அமையும் என்ற காரணத்தினாலே சற்றும் தாமதிக்காமல் உங்களுடைய விடாமுயற்சியை நீங்கள் மேற்கொள்வது என்பது சிறப்பை தரும். குடும்ப விஷயங்களிலே வாகனங்கள், வீடு இவற்றை வாங்க வேண்டும் என்ற முயற்சிகளிலே மேற்கொள்ளும் போது அந்த முயற்சி என்பது நீங்கள் தொடர் முயற்சியாக வைத்திருக்கும் போது இந்த அக்டோபரில் ராகு பகவான் கூட அவர் அற்புதமான வெற்றியை தருகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் 3ஆம் இடத்திற்கான ராகுவினுடைய பலனை தர துவங்கி இருக்கக்கூடிய சமயத்தில் அக்டோபர் துவங்குகிறது. அக்டோபர் 30, 2023 ராகு கேது பெயர்ச்சியின் மூலமாக 3ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு உங்களுக்கு அற்புத பலனை ஏழரை சனியிலே இது ஒரு பொற்காலம் என்று கூட சொல்லலாம்.
திடீரென்று பண மழை பொழியக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரகநிலை ஏற்படுத்தும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் நல்லதொரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். ஏதேனும் திட்டங்கள் இருக்கிறது என்றால் அதை செயல்படுத்த வேண்டும். மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய ராகு உங்களுக்கு அற்புதமான ஒரு பேச்சாற்றலை தருவார். வாக்குவாதத்திலே உங்களை வெற்றி கொள்வதற்கு மற்றவர் இல்லை என்ற நிலை தருவார். தகவல் தொடர்பு சார்ந்த விஷயங்களிலே அந்த பணிகளிலே இருக்கிறீர்கள் என்றால் அதிலே மிகப்பெரிய வெற்றியை அள்ளித்தரக்கூடிய அற்புத நிலையை இது தரும். அக்டோபர் மாதம் 3 செவ்வாயானது துலாம் ராசியிலே பயணப்படக்கூடிய அந்த காலகட்டம் என்பது, அப்போது அந்த துலாம் ராசியிலே இருக்கக்கூடிய இந்த நிலையில கேதுவோடு ஒரு மோதல் போக்கோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை, கேது அங்கிருந்து வெளியேறி கன்னி ராசிக்குள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இப்போது உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயம், நிலம், வீடு, வாகனம் இவற்றிலே ஒரு வெற்றியை காண்பதற்கு, அதிலே ஏதேனும் வம்பு வழக்கு இருந்தாலும் கூட எளிதாக ஒரு முயற்சியை அல்லது அந்த எளிதான முயற்சியிலே தீவிரம் காட்டி அதிலே வெற்றி பெற்று விடக்கூடிய ஒரு அற்புத சூழ்நிலையை இந்த கிரக நிலைகள் எல்லாம் தரும். சூரியன் அக்டோபர் 18 அவர் துலாம் ராசிக்குள் வருவார். அப்போது சூரியன், செவ்வாய் இவையெல்லாம் இணைந்து அதே இடத்துல கேதுவும் இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். இப்போது நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி எதிரிகளினுடைய தொல்லை இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையை அற்புதமாக இது அமைத்து தந்துவிடக்கூடிய காலம். ஆகினால் கல்வி என்றாலும் வேலை என்றாலும் உங்களுடைய நினைத்த காதல் கைகூடவில்லை என்று இருந்திருந்தால் அது இப்போது கைகூடக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான கிரக நிலை. புதிய தொழில் கட்டமைப்பதற்கு இதை விடுத்தால் வேறு ஒரு அற்புதமான நிலையை ஏழரை சனியிலே பாதச்சனி காலத்திலே நீங்கள் காண முடியாது. இந்த அக்டோபர் வரைத்தான் அந்த சனி பகவான் உங்களுக்கு சில இடைஞ்சல்கள், ஒரு 5-6% என்று சொல்லலாம். மிகப்பெரிய இடைஞ்சலெல்லாம் தருவதற்கு வாய்ப்பில்லை. கேதுவினுடைய பெயர்ச்சி, ராகுவினுடைய பெயர்ச்சியும் உங்களுக்கு இந்த குறிப்பாக ராகு பெயர்ச்சி அற்புதமான நிலைக்கு மூன்றாம் நிலைக்கு வந்துவிடுகிறது. கேது மற்றும் செவ்வாய் ஒரு 27 நாட்கள் அக்டோபர் முழுக்க 10ஆம் இடத்துல இருக்க போகிறது. செவ்வாய் உங்களுக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கிறார், 11ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். செவ்வாய் கேது, கேதுவும் செவ்வாயை போன்றே செயல்படக்கூடிய ஒரு அம்சம். நன்னெறியோடு தெய்வ பக்தியோடு விடாமுயற்சியோடு நீங்கள் செய்யக்கூடிய வீரமான விஷயங்களிலே ஒரு தைரியமாக நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய விஷயத்திலே இந்த அக்டோபர் முழுக்க விடாமுயற்சி, வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய அந்த ஆற்றலையும் தெம்பையும் தரும். தொழிலிலே மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும். அந்த தொழில் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி லாபத்தை தரக்கூடிய அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி தரும்.
அதேபோல் 19 அக்டோபர் முதல் 30 அக்டோபர் ஒரு 12 நாட்கள் கிரகங்களின் சங்கமும் கிரக யுத்தம் என்று சொல்லும் போது ஒன்றோடு ஒன்று கலந்து ஏதேனும் ஒன்று அற்புத பலனை தந்துவிடும். சூரியன் அஷ்டமாதிபதி நீச்சம் பெற்றிருப்பது இந்த அக்டோபர் 19 முதல் அக்டோபர் 30 வரை அந்த நிலையிலே எப்படி இருக்கும் என்றால், சூரியன், செவ்வாய், கேது, புதன் இவையெல்லாம் அந்த துலாம் ராசியிலே 10ஆம் இடத்திலே அமைந்திருக்கும். இப்போது நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் கூட உடனடியாக அந்த பலனை நீங்கள் இந்த அக்டோபரிலே பார்த்துவிட முடியாது. ஆனால் புதிய தொழில் கட்டமைப்பதற்கு எந்த விதமான லைசன்ஸ் சம்பந்தப்பட்ட இடைஞ்சல்கள் இருந்தாலும் அதிலிருந்து வெற்றியாக நீங்கள் ஒரு விஷயத்தை பெறுவதற்கு இது அற்புதமாக இருக்கும். 16 நவம்பர் முதல் 27 நவம்பர் வரை ஒரு 11 நாட்கள் செவ்வாய் புதன் இந்த இரண்டுமே விருச்சிக ராசியிலே இணையும். இந்த செவ்வாயும் புதனும் விருச்சிக ராசியிலே இணைந்திருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு லாபத்தை எப்படி பெறுவது என்ற அந்த யுக்தி உங்கள் மனதிலே உதிக்கும். அற்புதமான மாதம் இந்த நவம்பர் மாதம் என்று சொல்ல வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு 10 நாட்கள் 17 நவம்பர் 2023 முதல் 27 நவம்பர் 2023 வரை சூரியன், செவ்வாய், புதன் இந்த புத ஆதித்யம் எங்கு அமையும் என்றால் இது அமையக்கூடிய இடம் 10ஆம் இடம் துலாம் மனையிலே அமையும். ஆகினாலே இந்த நவம்பரில் எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தாலும், ஒரு தொழில் விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய யோசனைக்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த நவம்பர் மாதத்திலே நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளை தரும். ஆகையினாலே அற்புதமான நவம்பர் என்று சொல்ல வேண்டும். நவம்பர் மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கான வெற்றியை நீங்கள் பெறுவதற்கு இந்த நவம்பர் என்பது உங்களுக்கு பல விதத்திலே வாய்ப்புகளை அள்ளித்தரும். 10ஆம் இடத்திலே 30 அக்டோபர் 2023 வரை இருக்கக்கூடிய கேது சிலருக்கு கடந்த ஒரு 1.5 ஆண்டு காலத்தில் வேலையிலே பாதிப்பை தந்திருக்கும், வேலையிலே ஆட்டத்தை காட்டியிருக்கும், சிலரை வேலையை விட்டு ஓட்டி இருக்கும், வேலையை தேடி அலையக்கூடிய ஒரு ஆட்டத்தையும் காட்டியிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு வேலை அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு சென்ற காலத்தில் இருக்கிறது. அப்படி இல்லை என்றாலும் இந்த காலகட்டம் என்பது இந்த அக்டோபருக்கு மேல் ஒரு அற்புதமான வேலை அமைவதற்கான அமைப்பு ஏற்பட்டு இருக்கிறது. சனி குரு தவிர மற்ற கிரகங்கள் இந்த 3 மாதத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். சனியும் குருவும், சனி பகவானும் குரு பகவானும் கூட வக்கர நிவர்த்தி, சனி பகவான் வக்கர நிவர்த்தி நவம்பர் 4 ஆகிறார். அது முதல் உங்களுக்கு பாதசனியாக இருந்தாலும் கூட பொற்காலம் துவங்குகிறது. எதையும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை, வல்லமையை இது தந்துவிடும். செவ்வாய் 10இல் 3 அக்டோபரில் வருவது மிகப்பெரிய தொழில் வெற்றியை ஏற்படுத்தும். முதலிலேயே சொன்னேன், தொழிலிலே ஒரு ஏற்றத்தை நீங்கள் காணக்கூடிய அமைப்பு. அக்டோபரிலே மெதுமெதுவாக ஏற்றத்திற்கான முயற்சிகள் செய்யும் போது நவம்பர் டிசம்பரில் மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பை தரும். சொத்து, வாகனம் வாங்கலாம், வீடு வாங்கலாம். அங்காரக யோகம் என்பது வெற்றியை அள்ளித்தரக்கூடிய ஒரு யோகம். அந்த யோகம் அமைகிறது. எப்படியாவது சாமர்த்தியமாக வாதாடி ஒன்றை வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகளை இந்த கிரக நிலைகள் தருகிறது. சூரியனின் நீச்சம் ஏற்படக்கூடிய, அதாவது துலாம் ராசியிலே சூரியன் பயணப்படக்கூடிய அந்த ஐப்பசி என்பது சூரியன் நீச்சமாக இருக்கக்கூடிய சமயத்தில் பெயரை கெடுக்க நினைத்த துஷ்டர்களை நீங்கள் கதிகலங்க செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு வளர்ச்சி ஏற்பட்டுவிடும். அந்த வளர்ச்சியை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்துவிடும். வேலையிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு அருமையான அனுகூலங்களை ஏற்படுத்தும். அக்டோபரிலே சுக்கிரன் 8இல் இருப்பது என்பது சற்று கூடுதலாக உங்களை உழைக்க வைக்கும். எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் உழைப்பு உங்களுடைய கடமையை செய்யும் போது சிறப்பை தரும். இந்த காலகட்டத்தில் இந்த அக்டோபர் நவம்பர் பாதி வரை உங்களுடைய வயிறு சார்ந்த பகுதிகளிலே இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளிலே ஏதேனும் நோய் அல்லது ஏதேனும் பிரச்சனை, வலி ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவம் செய்து கொள்வது என்பது சிறப்பை தரும். நவம்பர் ஏற்றம் பெற மிக மிக முக்கியமாக எது உங்களுக்கு கை கொடுக்கும் என்றால் 3ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு. ஒருவேளை உங்களுடைய பிறவி ஜாதகத்தில் மீன ராசியிலே ராகுக்கு பதிலாக கேது என்ற அந்த எழுதியிருக்கிறது என்றால், கேது மீனத்தில் இருக்கும்போது நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தால் சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டுமே தவிர வரக்கூடிய வளர்ச்சிகளிலிருந்து அப்படி பெரிதாக தட்டி பறித்து விடுவதற்கு எந்த விதமான வாய்ப்பும் இருக்காது. நினைத்ததற்கு பணத்தை எப்படி ஏற்படுத்த வேண்டுமோ, எப்படி பணத்தை ஏற்பாடு செய்ய வேண்டுமோ என்று கவலை இருக்கும். அந்த கவலையே இல்லாத அளவிற்கு, அந்த கவலைகள் போகும் அளவிற்கு பணத்தை ஏற்பாடு செய்யக்கூடிய, தனத்தை ஏற்பாடு செய்யக்கூடிய, உங்களுக்கு தேவையான பொன் பொருள் வரக்கூடிய வல்லமையை இந்த கிரக அமைப்புகள் தரும். பயணங்களின் மூலமாக அலைச்சலை மட்டுமே கண்டு கொண்டிருந்த, ஏதோ பயணங்கள் செய்தோம், ஒரு பலனை எதிர்பார்த்தோம், அந்த பலன் வரவில்லை, மீண்டும் முயற்சிப்போம் என்று இருந்திருப்பீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு பயணங்களின் மூலமாக அற்புதமான லாபங்களை தரக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். கைப்பொருளை தவறி வைத்து தவற விடுவது என்ற சூழ்நிலைகள் ஏற்படும். ஆகையினால் கையிலே இருக்கக்கூடிய பொருளை எப்போதுமே கவனத்தோடு வைத்திருக்க வேண்டிய காலகட்டம் இந்த 3 மாதங்களுமே. உங்கள் பேச்சாற்றலினுடைய தீவிரம் யாராலும் வெல்ல முடியாது.
ராகு வந்து அமைவது எங்கு என்றால் காம திரிகோணத்தில். அது மிகப்பெரிய வெற்றியை தரும், எல்லையற்ற வெற்றிகளை தரும் என்று சொல்லலாம். ஆனால் இங்கு சகோதர சகோதரிகளிடம் அல்லது உங்கள் வயதிற்கு குறைந்தவர்களிடம் எந்த விதமான சிக்கலும் இல்லாத அளவிற்கு உங்களுடைய பொறுமையை சற்று கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய வேகத்திற்கு அவர்கள் ஒத்துழைக்கக்கூடிய சூழ்நிலை மட்டும் இருக்காது. நவம்பர் டிசம்பர் மாதங்களிலே இதில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தாயாரினுடைய உடல்நிலை என்பது சற்று மேம்படுத்தப்பட்ட நல்ல நிலைக்கு மாறும். தாயாரினுடைய உடல்நிலை அல்லது தாய் வழி சம்பந்தங்களுடைய உடல் ஆரோக்கியம் பற்றிய விஷயங்களிலே நீங்கள் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை மாறும். இதற்கிடையிலே மிகப்பெரிய மாற்றம் என்று சொல்ல வேண்டும் என்றால், மிகப்பெரிய வெற்றி என்று சொல்ல வேண்டும் என்றால், இரண்டாம் இடத்திலே வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் 4 முதல் நேர்கதிக்கு மாறக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன். அதோடு மட்டுமல்ல, ஆதித்ய மங்கள யோகம் என்பது வருவது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு தரும். வெற்றி உண்டு, ஆனால் அலைச்சலும் அதற்கேற்ப இருக்கத்தான் செய்யும். எங்கேனும் பணம் தடைபட்டு இருந்தால் அந்த பணம் தடைப்பட்ட பணம் இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல தன லாபத்தோடு வந்துவிடக்கூடிய அமைப்பை நவம்பர் டிசம்பர் மாதங்கள் தரும். உடல் நலத்திலே சற்று கூடுதலாக கவனம் தேவை. ஏனென்றால் சில சமயங்களிலே இந்த உடல் நலம் மட்டும் சில கவலைகளை ஏற்படுத்தி விடலாம். டிசம்பர் மாதம் என்று எடுத்துக்கொண்டால் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. நாளில் குரு வருட கடைசியிலே நேர்கதிக்கு மாறும். அதாவது வருடம் முழுக்க 2023 முடிய 30 டிசம்பர் வரை வக்கரகதியில் தான் இருக்கிறார் குரு. ஆகையினாலே உங்களுடைய சந்தோஷம் என்பதை அல்லது எதை நீங்கள் ஆசைப்பட்டு செய்கிறீர்களோ அதிலே ஒரு சிறிய தடையை தரக்கூடிய கிரகநிலை தான் குரு நான்கிலே இருப்பது. ஆனால் அதை விஞ்சி செயல்படுவது எதுவென்றால் மூன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு. ஆகையினாலே எதற்கும் அஞ்ச தேவையில்லை. குருவும் நீங்கள் நினைத்தபடி அவர் ஆடுவார். எப்படி? உங்களுடைய இரண்டாம் இடத்து ஆட்சிநாதன் சனி உங்களுடைய ராசிநாதன். மூல திரிகோணத்திலே இருந்து மூன்றாம் பார்வையால் குருவை ஒரு பிடி போட்டு அந்த சுகஸ்தான தடைகளையும் வீடு வாகனங்களில் ஏற்படக்கூடிய தடைகளிலும் சனி தரக்கூடிய தன லாபத்தின் மூலமாக அற்புதமாக கட்டமைத்து உங்களுடைய வாழ்க்கையிலே வளங்களை சேர்ப்பதற்கு பாதட்சினி காலத்திலே ஒரு பொற்காலத்தை அமைத்து தருவதற்கான கிரகநிலைகள். வீரதீரம் என்று வரும்போது சற்று சட்ட சிக்கல் இல்லாமல் உங்களுடைய வீரதீரங்களை கையாள்வது சிறப்பை தரும். சூரியன் குரு நவ பஞ்சம யோகம் ஏற்படுவதன் மூலமாக வெளிநாடு சார்ந்த விஷயங்களிலிருந்து வெளி நபர்கள் மூலமாக தன லாபத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதமும் இருக்கிறது. எந்த விதமான ஒரு தவறான விஷயம் அல்லது ஒரு கெட்ட நிகழ்வு இருந்திருந்தாலும் கூட, அல்லது உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் இழுக்கு ஏற்பட்ட நிலைகளிலிருந்து வெற்றியை தரக்கூடிய ஒரு கிரக நிலைகளை இது கட்டமைத்து தருகிறது.
சுக்கிரன் குரு சம சப்தம நிலை என்று வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிக அருமையான அனுகூலங்களை தொழில் வியாபாரத்தில் வேலை வாய்ப்புகளிலே வெற்றியை தரும். ஜீவ ஆதாரங்களை உயர்த்தி பெயருக்கும் புகழுக்கும் இருந்த களங்கங்களை எல்லாம் துடைத்தெறிந்து அற்புதத்தை தரும். வருட கடைசியிலே புதனின் நிலை உங்களுக்கு எப்படி என்றால், சில ஆலோசனைகளை நீங்கள் பெற்று செய்வதன் மூலமாக யாரோடு உறவாடினாலும் சற்று கவனத்தோடு எந்த விதமான ரகசியங்களையும் வெளியிட்டு விடாது பழகுவது சிறப்பை தரும். அதேபோல் நல்ல குருவினுடைய ஆலோசனை, குருவை நீங்கள் தேர்ந்தெடுப்பதிலே வல்லவர்களாக இருப்பீர்கள். அப்படிப்பட்ட நல்ல குருவினுடைய ஆலோசனை, அந்த குரு சொல்வதும் சரிதானா என்று சீர்தூக்கி பார்க்கக்கூடிய ஒரு பக்குவம் மகர ராசியிடம் இருக்கும். அப்படி உங்களுடைய நிலைகளை அமைத்து வாழ்க்கையிலே வளம் பெறுவதற்கான வாய்ப்புகளை அக்டோபரிலே பலனை எதிர்பார்க்காது வேலை செய்யுங்கள். நவம்பர் டிசம்பரில் வெற்றிக்கான அந்த படிகளை நீங்கள் நெருங்கி அற்புதத்தை கையாள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். முக்கியமாக தேவை முருகன் வழிபாடு. செவ்வாய்க்கிழமைகளிலே அருகிலே உள்ள அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது சிறப்பை மேலும் அதிகரிக்கும். ஹனுமன் வழிபாடு சனிக்கிழமைகளிலே சிறப்பை தரும். தினந்தோறும் உங்களுடைய இல்லத்திலேயே உங்களுடைய உள்ளத்தில் விநாயகனை நினைந்து குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு என்பது உங்களுடைய நிலைகளிலே மேலும் மேலும் உங்களுக்கு அருளையும் பலத்தையும் தந்துவிடும். உங்களுடைய இல்லத்திலே நீண்ட நாட்களாக தடைபட்டு இருந்த உங்களுடைய மகள் மகனுடைய திருமணங்கள் திடீரென்று கைகூடுவதற்கான வாய்ப்பை மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 3 மாத காலகட்டம் என்பது அற்புதமாக ஏற்படுத்தி தரும். உங்களுடைய உறவினர்களோடு விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலைத்தான் உங்களை உயர்த்தக்கூடியதாக அமைக்கும். யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற அந்த வார்த்தை, அந்த வரிகளை நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். நீர், நெருப்பு, ஆற்றல் சார்ந்த விஷயங்கள், மின்சாரம், அதிக வேகத்திலே பயணப்படக்கூடிய வாகனம் அல்லது எதிலுமே சற்று அக்கறையோடு நீங்கள் கவனத்தோடு கையாள வேண்டும். ஆற்றல் சார்ந்த விஷயத்திலே சற்று அக்கறையோடு கையாள வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் ஒரு 133 நாட்கள் மறைந்திருந்து சூரியனுடைய வழியாகவே செயல்படும் என்று ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். ஆகையினாலே ஆற்றல் சார்ந்த விஷயத்திலே சற்று எச்சரிக்கை. இது பல விதத்திலே அனுகூலத்தை தந்தாலும் கூட சில விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். மகன் உங்களுக்கு இருக்கிறார்கள் என்றால் அல்லது நீங்கள் ஆண்களாக இருக்கிறீர்கள் என்றால் ஏதேனும் தேவையற்ற பழக்க வழக்கங்கள் இருந்தால் அதிலிருந்து உடனடியாக வெளி வருவதே உங்களுக்கு நல்லதாக அமையும்.
குரு உங்களுடைய ராசியினுடைய 8ஆம் வீட்டை பார்க்கக்கூடிய அந்த காரணத்தினால் இப்போது உங்களுக்கு பலருடைய மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கும். வேற்று மதம், வேற்று நாடு, வேற்று மக்கள் இவர்களுடைய உதவி கிடைக்கும். அதை தேவையான அளவிற்கு பயன்படுத்த வேண்டுமே அன்றி எங்கு உதவி கிடைத்தாலும் அதை பயன்படுத்திக் கொள்வது என்ற அந்த நோக்கமும் இருக்கக்கூடாது. தேவையானதா, அந்த உதவியினால் பின்னால் பிரச்சனை வருமா என்று ஆராய்ந்து நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உடல் நலத்திலே சற்று கூடுதல் கவனம் தேவை. உயர்கல்வி, உத்தியோகத்திலே இருக்கக்கூடியவர்கள் இவர்களெல்லாம் நிச்சயமாக உங்களுடைய இருப்பிடங்களை விட்டு சற்று தள்ளி சென்று லாபம் பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். அது உங்களுக்கு அனுகூலத்தை தருமா என்று பார்த்து அப்படி லாபம் தரக்கூடிய விஷயமாக இருந்தால் வெளியூர் செல்வதோ, மாணவர்களாக இருந்தால் ஹாஸ்டலில் தங்கி படிப்பதோ அது ஒரு நிலையை மாற்றி வெற்றியை தரும். அதே சமயத்தில் வெளியூர் செல்லும் போது ஒழுக்கத்திற்குட்பட்டு இருக்க வேண்டுமே தவிர, அதாவது கூடா நட்பு கேடாய் விளையும் என்பதை நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். குரு 4ஆம் இடத்துல இருப்பார். மே 2024 வரை அது தொடரும். அதுவரை நீங்கள் இந்த கவனங்களை உங்களுடைய மனதிலே வைத்திருக்க வேண்டும். சாப்பாடு விஷயத்திலே தேவையற்று சாப்பிடுவது, ஆசைக்குட்பட்டு சாப்பிடுவது, இரவு நேரத்திலே சாப்பிடுவது என்று தொடர்ந்து ஏதேனும் உணவை உட்கொண்டே இருந்து கொண்டிருந்தால் எந்த வயதினரானாலும் உணவு சார்ந்த விஷயங்களின் காரணமாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சில செலவுகளை தரக்கூடியதாய் அமையும். உங்களுடைய நெடுந்தூர பயணங்கள் இரவிலே தவிர்ப்பது நல்லது. இரவிலே பயணம் செய்ய வேண்டும் என்றால் பொது வாகனங்களிலே பயணப்படுவது சிறப்பு. உங்களுடைய சொந்த வாகனங்களை நீங்களே இயக்குவது என்பது தவறாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் தாயார் வழியிலே மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைந்திருக்கக்கூடிய காலமாக இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 2023 இருக்கும். அதன் பின்பு ஏதேனும் ஒரு மருத்துவ செலவு உங்களுடைய தாயார் வழியிலே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகையினாலே அதற்கு ஏற்ப சேமிப்பை நீங்கள் உயர்த்தி வைத்துக் கொள்வது என்பது சிறப்பாக இருக்கும். புறம் பேசுவதை தவிர்ப்பது, நேருக்கு நேர் கூட பேசிவிடுங்கள், புறம் பேசுவதை தவிருங்கள். நண்பர்களை பற்றி விமர்சிப்பது, நண்பர்கள் தவறாக இருந்தாலும் கூட அவர்களை பற்றி யாரிடமும் எந்த விதமான விஷயமும் சொல்லாமல் அவர்களிடமே இது சரி வராது என்று சொல்லி பிரச்சனையை தீர்த்து கொள்வது சிறப்பாக இருக்கும். ஒரு சொத்து வாங்குகிறீர்கள் என்றால் சற்று கூடுதலாக அந்த பத்திரங்களை பார்த்து ஆராய்ச்சி செய்வது, 1க்கு 2 வழக்கறிஞரிடம் கொடுத்து அது சார்ந்த கருத்தை பெறுவது, அது சட்ட ரீதியாக இருக்கிறதா என்று பார்ப்பது சிறப்பாக இருக்கும்.
உங்களுடைய தொழிலிலே ஏற்றம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். ஆனால் ஏதேனும் சிறு சிறு தடைகளின் காரணமாக இருக்கும் தொழிலை விட்டுவிட்டு புதிதாக ஒன்றை தேடுவோமா என்று செல்வதற்கு பதிலாக இருக்கும் தொழில் நன்றாக தெரிந்திருக்கும் போது அதிலேயே ஒரு பிடிப்போடு தொடர்ந்து செயல்படும் போது இந்த 2-3 மாதமும் அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரும். உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் இந்த சமுதாயத்திலே கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். பணம் அதிகம் வந்தாலும் அதை காட்டிக்கொள்ளாதீர்கள். அண்டை அயலாரின் பொறாமை, அந்த என்வி என்பார்கள் ஆங்கிலத்திலே, அந்த பொறாமையை தவிர்ப்பது சிறப்பு. எப்போதெல்லாம் முடிகிறதோ அப்போதெல்லாம் தினமும் கூடிய அளவிலே எளிய நடை பயிற்சி, யோகா, தியானம், அவ்வப்போது நான் சொல்லக்கூடிய அந்த சோடச கலை நேரம் போன்ற நிலைகளை தருவது காரணம் என்னவென்றால் தியானத்திற்கு உகந்த நேரங்களை தருகின்றேன். அதிலே பல பலன்கள் இருக்கிறது என்பதை பற்றியும் நான் சொல்லி வருகின்றேன். அதோடு மட்டும் சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய கிரகநிலை. 12ஆம் வீட்டிலே வக்ர குருவினுடைய பார்வை என்பது உங்களுடைய கை காசு செலவானாலும் சொத்து போன்ற விஷயங்களை வாங்கி வைப்பது சிறப்பாக இருக்கும். ஆடம்பரத்திற்காக வாகனங்களை வாங்குவது தேவை என்றால் வாங்குவது வேறு, ஆடம்பரத்திற்காக மற்றவர்களை பார்த்து வாங்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் வீண் விரய செலவு ஏற்படும். ஆகையினாலே உங்களுக்கு அற்புதமான சிறப்புகளை அள்ளித்தரக்கூடிய, மெதுமெதுவாக வளங்களை கட்டமைக்கக்கூடிய அற்புதமான காலம். குறிப்பாக மகர ராசிக்கு மட்டும்தான் ஏழரை சனியிலே பாத சனி காலத்திலே அற்புதமாக பண பலத்தை சனி பகவானே ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதோடு கூட இப்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளிலே மூன்றாம் இடத்திலே வரக்கூடிய ராகு அப்படி ஒரு அற்புதத்தை உங்களுக்கு நிகழ்த்துகிறார். நிச்சயமாக கடந்த ஒரு 2008 2009 கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, ஏதேனும் ஒரு பிரச்சனையில சிக்கி தவிக்கக்கூடிய மகர ராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் இந்த 3 மாத காலத்திலே கட்டமைத்து தரக்கூடிய அற்புதம் நிகழும். நவம்பர் 4ற்கு பிறகாக சனி பகவான் நேர்கதிக்கு செல்லும் போது துணிந்து செயல்படுங்கள், புதிய தொழிலை கட்டமையுங்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். கல்வித்தடை என்பது இருந்தால் அந்த கல்வித்தடையிலே பொறுமையோடு நல்ல குருவின் அணுகி குருமார்களுடைய ஆதரவை பெறுவது என்பது மிகப்பெரிய வளர்ச்சியை தரும். எடுத்தெறிந்து பேசாமல் அன்போடு அரவணைத்து அணைத்து, அதாவது அக்கம் பக்கம் சுற்றம் உற்றார் உறவினர் என்று கூடிய வரை அரவணைத்து செல்லுதல் சிறப்பாக இருக்கும். பிரச்சனைகள் வரும்போது அதை பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உங்களிடம் இருக்கும். அப்படி இல்லை என்றாலும் கூட ஏதோ வேறு வழி வகை இல்லாமல் நீதிமன்றம் காவல் நிலையம் என்று சென்றிருந்தாலும் கூட வழக்காடி வெற்றி பெறக்கூடிய தெம்பு உங்களிடம் இருக்கிறது. இருந்தாலும் வழக்காடுவது, நீதிமன்றம் செல்வது இவற்றையெல்லாம் தவிர்த்து பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்றால் மிக சாதகமாக வளர்ச்சியை நோக்கிய பயணம் உங்களுக்கு இருக்கிறது.
எனது அன்பு மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு தொடர்ந்து வெற்றிகளை தர வேண்டும் என்று தான் உங்களுக்கு கிரக நிலைகளின் அனுகூலங்களை பக்குவமாகவும் அனுகூலமற்ற எதிர்நிலைகளை கூட எப்படி சாதகமாக்கிக் கொள்வது என்று மிக பொறுமையோடு உங்களுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சில சமயங்களிலே பிறவி ஜாதகத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு எதிர்நிலைகள் அதிகமாக இருந்து தசாபுக்தி அந்தர நிலைகளிலே சில சிக்கல்கள் இருந்தால் அவற்றிலிருந்து நீங்கள் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து நியாயத்திலிருந்து தவறாமல் இருக்கும் பட்சத்தில், நியாயம் என்றால் முழுவதுமாக நியாயம் என்று கூட தேவையில்லை, ஓரளவிற்கு நியாயத்தோடு தர்மத்தோடு செயல்படும் போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெற்றிக்கான வாய்ப்புகள் உங்களை தொடர்ந்து உங்களுடைய வீட்டு வாசலில் வந்து கதவை தட்டக்கூடிய கிரகநிலைகள் தான் இவை. இந்த 3 மாதத்திற்கான பலன்களை நான் கட்டமைக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு 200 பக்கத்திற்கும் அதிகமாக தட்டச்சு செய்திருக்கிறேன். அதை முழுவதுமாக ஒரே பதிவிலே தர முடியாது. தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது ஏற்படக்கூடிய சில கிரக நிலைகள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நெப்டியூன் என்ற ஒரு கிரகம் இருக்கிறது, அது நேர்கதிக்கு மாறுகிறது. புளூட்டோ 10 அக்டோபர் 2023 நேர்கதிக்கு மாறுகிறது. இவற்றை பற்றிய மற்ற எந்த தளத்திலும் உங்களுக்கு கிடைக்காத அற்புத தகவல்களை, பயனுள்ளவைகளை உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மகர ராசியில் இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்து அவர்களுடைய வாழ்க்கையிலும் எல்லா வளங்களையும் பெற வேண்டும் என்று நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்கு வளங்கள் தானாகவே வரும். எனது அன்பு நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். உங்களுடைய மேலான கமெண்ட்ஸ், கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். நன்றி. Like, share, subscribe and press bell button for future videos. Thanks for watching Bapu's Scientific Astrology.